அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வருடங்கள் அறுபதுல முப்பத்தி எட்டாவது வருடமான குரோதி வருடம் பிறந்திருக்கு. இந்த குரோதி வருடத்தினுடைய முதல் மாதம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சித்திரை மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது, அவர்களுக்கு இந்த மாதத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி மொத்தமாக இந்த சித்திரை மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு சுப பலன்களை கொடுக்க போகிறதா அல்லது அசுப பலன்களை கொடுக்க போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். எதையுமே ஆராய்ந்து முடிவுகளை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வேகத்தை குறைத்து விவேகமுடன் செயல்படுவது நன்மையை தரும். எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியையும் கவனத்துடன் வைப்பது நல்லது. பணவரத்து அதிகமாகும். பெரியோர்களிடம் பகைமை பாராட்டுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கப்பெறுவீங்க. பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதங்கள் ஏற்பட்டாலும் வந்து சேர்வதில் எந்த தடைகளும் உங்களுக்கு இருக்காது. எந்த ஒரு வேலையையும் அதிக முயற்சி செய்து முடிக்க வேண்டியதாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மிகவும் கவனமுடன் பணியாற்றுவது நல்லதுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பலன் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படத்தான் செய்யும். அதை கண்டு கவலை கொள்ளவும் தேவை கிடையாது. அதே மாதிரி கொடுத்த வேலைகளை நேரத்தில் செய்து முடிப்பது ரொம்ப ரொம்ப உகந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலைகள் இருக்கப்பெறும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். குழந்தைகளின் எதிர்கால நலன்ல அக்கறை காட்டுவீங்க. விருந்தினர் வருகையும் இருக்குங்க. பெண்களுக்கு எந்த ஒரு முடிவையும் எடுக்கும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பது நல்லது. மற்றவர்களிடம் பகைமை பாராட்டுவதை தவிர்ப்பதும் நல்லது. அரசியல் துறையினருக்கு பொறுப்புகள் அதிகரிக்க செய்யும். உற்சாகமாக எதையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொள்வீங்க. கடன் பிரச்சனையும் குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வீண் அலைச்சல், வீண் பயமும் குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்தவர் செய்யக்கூடிய இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியத்தையும் பெறுவீங்க.
கலைத்துறையினர் எடுத்த காரியத்தை செய்து முடித்து விடுவாங்க. அதே மாதிரி வீண் செலவுகள் உண்டாக பெறும். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படதாங்க செய்யும். அதே சமயம் பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோர் நேசம் கிடைக்கப்பெறுவீங்க. வாகன யோகமும் உங்களுக்கு உண்டாக பெறும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல முடிவு எடுக்கும் போது தீர ஆலோசித்து செயல்படுவது நல்லது. புதிய முயற்சிகள்ல தாமதம் ஏற்படத்தான் செய்யும். இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருந்த இறுக்கமான சூழ்நிலை நீங்க பெறும். குடும்ப உறுப்பினர்கள் மூலமா வருமானம் வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் சொன்ன சொல்ல எப்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவீங்க. ஒரு சில பணி காரணமா வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையும் நீங்க பெறும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குறது மூலமும் விருந்தினர் வருகையாலும் செலவுகள் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த சித்திரை மாதம் அப்படின்னு வரும் பொழுது திடீர் கோபங்கள் உண்டாக பெறும். நிதானமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. புத்தி சாதுரியத்தால எதையும் சமாளித்து விடுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாம உடனே முடிவு காண்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தெளிவான சிந்தனை உருவாகத்தான் செய்யும். எந்த காரியத்தையும் செய்வதற்கு முன்பாக ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றியும் காண்பீங்க. இந்த சித்திரை மாதமானது சாமர்த்தியமான உங்களது செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நீங்க நடந்து கொள்வீங்க. அதே மாதிரி முக்கிய நபர்கள், அந்தஸ்துல உயர்ந்தவங்க அப்படிங்கிற பலவ பலவர்களுடைய நட்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கௌரவமும் சற்று கூடுதலாக கிடைக்கப்பெறும். அதே மாதிரி புதிய தொடர்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்க போகிறது. தொழில் வியாபாரம் தொடர்பாக புதிய நபர்களினுடைய அறிமுகமும் இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு உண்டாக பெறும். அதனால நன்மையும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல நம்ம போலவே மற்றவர்களும் காலத்தை வீணாக்காம நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற எண்ணம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகலாம். இந்த சித்திரை மாதம் பல வழிகள்லையும் பணவரத்து இருக்கும். காரியத்தடைகள் நீங்கும். மற்றவர்களின் மீது இரக்கம் ஏற்பட்டு உதவிகளையும் செய்வீங்க. எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உண்டாகும். பெரியோர்கள் மூலமா காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும் புள்ளிகளின் அறிமுகமும் உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் வியாபாரம் மூலமா லாபம் அதிகமாகும். வரக்கூடிய வாக்கு, அதாவது வரக்கூடிய பணத்தை வந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சரியான விகிதத்துல நீங்க செலவு செய்ய வேண்டியது அவசியமாகிறது.
பணம் எவ்வளவு வந்தாலும் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு நீங்கள் செலவு செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பண விரயங்கள் ஏற்படுவதை தவிர்க்க முடியும். அதே மாதிரி வாக்கு வன்மையால் தொழில் வியாபாரம் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய வாடிக்கையாளர்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவாங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். கடன் வசதியும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி கிடைக்கப்பெறுங்க. அந்தஸ்து உயரும். நிலுவையில் இருந்த பணமும் வந்து சேரும். குடும்பத்துல மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்குங்க. குடும்ப சுகம் பூரணமாக கிடைக்கப்பெறும். கணவன் மனைவிக்கிடையே திருப்தியான நிலை காணப்படும். பிள்ளைகளால பெருமை உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். சுப காரியங்கள்ல குடும்பத்தினருடன் கலந்து கொள்வீங்க. வாய்க்கு ருசியான இனிப்புகள் மற்றும் உணவு உங்களுக்கு கிடைக்க பெறலாம். பெண்களுக்கு எடுத்த வேலையை வெற்றிகரமாக செய்து முடித்து பாராட்டையும் பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பெரியோர் மூலமாக அனுகூலங்கள் உங்களுக்கு உண்டாக பெறும். பண வரத்து திருப்தி தர வகையில் அமைய பெறும். மாணவர்களுக்கு படிப்புல முன்னேற்றம் காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். கல்வியில வெற்றி பெற தேவையான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. உற்சாகமாகவும் நீங்க காணப்படுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு லாபமான காலமாக அமையும். பணவரவு திருப்தி தரும். எதிர்பார்த்த செய்தி உங்களுக்கு வந்து சேரும். சிலர் மேலிடத்தின் நேரடி அங்கீகாரத்தை பெறுவீங்க. கலைத்துறையினருக்கு உங்கள் கௌரவம் உயர ஆரம்பிச்சிடும். விரும்பிய பதவியும் கிடைக்க பெறலாம். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் உங்க கைக்கு கிடைக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அதே மாதிரி அலட்சிய போக்கை கைவிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சித்திரை மாதம் உடல் ஆரோக்கியத்துல ஓரளவிற்கு மேன்மை உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஏற்பட்ட வீண் கவலையும் மறைய ஆரம்பிச்சிடும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். சகோதரர்களால நன்மைகள் உண்டாக பெறும். துணிச்சலாக எதிலையுமே ஈடுபடுவீங்க. தொழில் வியாபாரம் விருத்தி அடைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தடைப்பட்ட நிதி உதவிகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கவும் ஆரம்பிச்சிடும். இந்த சித்திரை மாதம் ஏற்கனவே வர வேண்டி இருந்து வராமல் நின்ற ஆர்டர்களும் உங்களுக்கு வந்து சேர அதிக அளவிலேயே வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களின் வேலை பளு, வீண் அலைச்சல் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிச்சிடும். புதிய வீடு வாங்குறது போன்ற முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. சிலர் பழைய வீட்டை கூட புதுப்பிப்பாங்க. இந்த சித்திரை மாதமானது வாகனம் மூலமாக ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு மாதமாக அமைய பெறப்போகிறது. பிள்ளைகள் சந்தோஷமாக காணப்படுவாங்க. குடும்பத்தினருடன் விருந்து நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளவும் நேரிடலாம். மனக்குழப்பமும் தீருங்க. தைரியமாக எந்த காரியத்தையும் செய்து முடிச்சிடுவீங்க. தேவையான உதவிகளும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தக்க சமயத்துல கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். துலாம் ராசியினரை பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரை மாதமானது உங்களுக்கு அது அனுகூலமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான நிலைகளே உங்களுக்கு உருவாக போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும்தான் உங்களுக்கு சிறிதளவில் தடைகள், தாமதங்கள் உருவாகலாம். அதே மாதிரி வீட்லேயும் சரி, அதாவது குடும்பத்திலையும் சரி, பணியிடத்துலையும் சரி, சக பணியாளர்கள் மத்தியில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், சிறு சில பிரச்சனைகள் உருவாகலாம். மற்றபடி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் எந்த பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது. அதே மாதிரி பண வரவுலையும் சரி எந்த வித தடையும் இருக்காது. உங்களுக்கு பண வரவு நாலாபுறமும் வந்து சேர்வதற்கான ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். உங்களுக்குரிய பரிகாரம் குருவிற்கு வியாழக்கிழமைகளில் கொண்டக்கடலை நிவேதனம் செய்து வணங்குவது வருமானத்தை உயர்த்தும், மன அமைதியை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி பகவத்கீதை படித்து கண்ணனை வணங்கி வர அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும், மன நிம்மதி உண்டாக பெறும்.